பார்சலை பிரித்து எவ்வளோ நாள் ஆச்சு?
கடிச்சு இழுங்கண்ணே.
அதான் கால மாடு கம்பளம் மாதிரி பாய்.
என்னது என்ன என்னதுன்னா
அதான் காஞ்ச மாடு கா கம்பத்துல பாஞ்ச மாதிரி பாயிரியலாம்.
காஞ்ச மாடு கம்பத்தில் பாயிர பேயில போவான் இல்ல.
இல்ல ரொம்ப நாள் ஆயிடுச்சு நீ இல்ல,
அடிங்க உங்க பண்ணாடிக்கு போறதுன்னு இல்ல. டேய் டேய்,
காரம் காஞ்ச மாதிரி கம்பள பாயிருந்தா அது வேற மாதிரி போய் நீ பார்சல் நீ இருக்கு.
ரொம்ப நாள் ஆயிட்டு நீ இல்ல பார்சல் பிடிச்சி கறக்கு முறுக்கு கிழிச்சு இல்ல.
சோதிக்காதீங்க அண்ணைய, சோதிக்காதீங்க.
நான் மலேசியாவில் ஒரு பெண்ணை காதலித்து வந்தேன்.
ஆ ஆ போயிட்டாடா.
அவளும் என்னை காதலித்தாள். திடீரென்று அவள் என்னை விட்டு
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
அவன் பழைய காதலனை தேடி ஓடிவிட்டாள்.
ஆ படி.
தலைவரே, அலாவுதீன் அற்புத விளக்கை தேய்த்தால் பூதம் வரும்.
ஆ
அதுபோல உங்கள் சாமானை தேய்த்து என் காதலியை என்னுடன் சேர்த்து வையுங்கள்.
எது
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆமா இங்க போய் இப்போ தேய்க்க வா, கறக்கு புறுக்கு கறக்கு தேய்க்க.
கருக்கு மட்டும் வச்சு தேய்ங்கண்ணே.
இப்போ நான் இதை வந்து நான் எங்கிட்ட துபாயில போய் தேய்க்கணும்.
அதே ரூம்ல வந்து வச்சுக்கலாம்.
ரூம்ல அடிச்சுக்கலாமா?
துபாய் வரைக்கும் போக வேண்டாம், ரூம்லயே வச்சு தேய்ச்சிக்கோங்க.
போனா
படியில படியில
அடுத்து இங்கே ஆ அந்த போக்காட்டி என்னை விட்டு சென்றது என் மனம் வலிக்கிறது தலைவரே. சீக்கிரம் என்னை காப்பாற்றுங்கள். விரைவில் உங்கள் சாமானை உரசி என் காதலை சேர்த்து வையுங்கள். இப்படிக்கு paper I D Osama bin Laden G P Muthu. திருச்சியிலிருந்து சூர்யா.
என்ன என்னை வந்து எனக்கு வந்து இந்த லெட்டர் பிடிக்க வரச்சிலேயே இந்த சில கெட்ட சைத்தங்கிட்டெல்லாம் பின்னாடி வர்ற மாதிரியே எனக்கு இருக்கு. ஓம் அப்பா சப்பா சப்ப இரும்புச்சம்பளம் வச்சு தான் நம்ம சில கதைக்கெல்லாம் வரணும். இருக்கட்டு இரும்புச்சம்பளம். அதுக்கப்புறம் தின்னாரு.
எது?
அப்பா எஸ்கேம்கள் தின்னார்ல.
நீங்க தின்னாருங்க.
திருநீரா?
ஆ
திருநார்னு கேட்டுச்சு எனக்கு.
என்னது தின்னாருன்னு கேட்காம
திரு திருநீர்
தின்னார்ல தின்னாரு.
யானை அல்ல, ஞானம். ஞானம் ஞானம்
யானை யானை யானை.
முடியல.
தண்ணி எடுத்தாங்க.
ஆ என்னது
தண்ணி தண்ணி தண்ணி
வாட்டர் ப்ளீஸ்.
தண்ணின்னு கேளு. கையை வேற மாதிரி வச்சு கேக்கா.
தண்ணி தாங்க. என்ன
தண்ணி என்ன இப்படி இப்படி கேட்க இருக்கு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இந்த கொசு பத்தி வாட தொண்டையை பிடிக்கி.
ஆ நீ நானும் கொஞ்சம் வாயில ஊத்தாரேன்.